ஓட்டப்பாளையத்துல இருந்து மாவட்ட ஆட்சியர் கலெக்டரை பார்த்து ஒரு மனு கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். அந்த மனுல என்ன எழுதியிருக்கோம்னா, நாங்க வந்து முத்துநகர் தையல் சங்கத்துல வந்து ஆயிரத்தி எண்ணூறு பெண்கள் வந்து உறுப்பினராக பணிபுரிந்து வருகிறோம். அந்த கிடைக்கிற வருமானத்துலதான் எங்க குழந்தைங்களுக்கு, எங்க வீட்டுக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் நாங்க வீட்டுல எங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு பயன்படுத்திட்டு வரோம். இப்ப வந்து சீருடையில வந்து பள்ளி சீருடை துணி வந்து அளவு சரியில்லைன்னு சொன்னாங்க. சரியில்லைன்னு சொல்லி நீங்க அளவு எடுத்தாதான் துணி வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால நாங்க ஒவ்வொரு கிராமத்துலயும் தெரியாத கிராமத்துக்குலாம் போனோம். போயிட்டு ஒவ்வொரு ஸ்கூலா ஏறி இறங்கி இப்ப பரீட்சை டைம்ல வேற வெயிட் பண்ணி சாயங்காலம் எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாம் நாங்க வீட்டுக்கு ஆட்டோ பிடிச்சி அவ்வளவு காசு செலவு பண்ணி நாங்க அளவு எடுத்து சென்டர்ல கொண்டாந்து நாங்க கொடுத்துருக்கோம். திருப்பி எங்களை ஆப்ல ஏத்த சொன்னாங்க, அதையும் நாங்க செஞ்சிருக்கோம். எல்லாமே நாங்க கரெக்டா செஞ்சிருக்கோம். இப்ப வந்து தனியார் வசம் இதை மாத்துறேன்னு சொல்றாங்க. தனியார் வசம் மாத்தினா எங்க வாழ்வாதாரம் என்ன பண்றது? நாங்க இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டதுக்கு எங்களுக்கு பிரயோஜனமே இல்லாம போகுது. மாண்புமிகு முதலமைச்சர் வந்து பெண்களுக்கு வந்து எவ்வளவோ தொழில்கள் வந்து கொடுக்குறாங்க. இலவச இப்ப மாசம் ஆயிரம் ரூபாய் கூட கொடுக்குறாங்க. எல்லா விதத்துக்கும் சலுகை கொடுக்குறாரு. பெண்களுக்கு வந்து என்னென்ன தொழில் செய்யறவங்களோ அதுக்கு மானியம் கூட கொடுக்குறாரு. எங்க வாழ்வாதாரத்தை பெருக்கிற இந்த சீருடை துணி வந்து மாணவர்களுக்கு தச்சு கொடுக்குற சீருடை துணியை எங்களுக்கே திருப்பி கொடுக்கணும்னு நாங்க கேட்கிறோம். நாங்க வந்து அளவெடுக்க சொன்னா அளவெடுத்துட்டோம், எல்லாமே பண்ணிட்டோம். நல்லா தச்சு கொடுக்கலன்னா நீங்க தனியார் வசம் மாத்தலாம். நாங்க இப்பதான் அளவெடுத்திருக்கோம். நீங்க தையலை வந்து தைக்காமலே நீங்க தனியார் வசம் மாத்துனீங்கன்னா அப்புறம் நாங்க எங்க புள்ள குட்டிங்களும் நாங்களும் இதுல ஒரு ஆயிரத்தி எண்ணூறு குடும்பம் இருக்கோம், அந்த குடும்பமும் கஷ்டப்படணும் சார். அதையும் நீங்க மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கருத்துல கொண்டு எங்க வாழ்வாதாரத்தை மேம்படுத்த எங்க குடும்பம் நல்லா இருக்கணும். இதுல வந்து ஆயிரத்தி எண்ணூறு எங்க தூத்துக்குடி மாவட்டத்துல மட்டும் கிடையாது சார். இதே மாதிரி திருச்சி நிறைய ஊர்லயும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா இந்த சொசைட்டி வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்க குடும்பமும் வந்து இதுல வந்து பாதிப்படைக்கும். இவ்வளவு குடும்பங்கள் வந்து பாதிப்படைக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் வந்து விரும்புறாரா? எங்க கஷ்டத்தையும் பார்த்து நாங்களும் இதுல நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இந்த சீருடை துணி வழங்குமாறு அவர்கிட்ட வந்து பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார். இதான் எங்க கோரிக்கை. நாங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண வரல, ஒரு மனு கொடுத்து அமைதியான முறையில வந்து முதலமைச்சருக்கு வந்து இந்த தகவலை வந்து நாங்க தெரிவிக்கிறோம். அவங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.